இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூலோகத்திற்கு ஏழ்மையாக வந்தார், தாழ்மையாக நடந்து கொண்டார். ஆனால் அதே சமயம் சில முக்கியமான நபர்களை, பணக்காரர்களை, வசதி படைத்தவர்களை தெரிந்து கொண்டு தன்னுடைய ஊழியத்தில் பயன்படுத்தினார். அதற்கு ஏராளமான சான்றுகள் நம்ம வேதாகமத்துல இருக்குது. முக்கியமான ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவை பாடுகளுக்கு செல்வதற்கு முன்பாக இந்த பஸ்காவை தன்னுடைய சீசர்களுடன் சேர்ந்து ஆசரிப்பதற்காக தயாராகிறார். அப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சீசர்கள் கேட்கிறாங்க, ஆண்டவரே நம்முடைய பஸ்காவை எங்க ஆசரிக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவர் என்ன பண்ணாங்க, நீங்க வந்து நகரத்துக்குள்ள போங்க, அங்க வந்து தண்ணி குடத்தை சுமந்து வர ஒரு மனுஷன் வருவான், அவன் எந்த வீட்டுக்குள்ள போறானோ அந்த வீட்டுக்கு போங்க, அங்க போய் அந்த வீட்டு எஜமான சொன்னீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், ஒரு மேல் வீட்டு அறையை காட்டுவான். அங்க வந்து பாத்தீங்கன்னா வஸ்திரங்கள் போன்று வந்து என்ன பண்ணிருக்கோம், விரித்து வைத்திருக்கோம். அந்த இடத்துல என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து பஸ்காவை ஆயத்தம் செய்யுங்கள் என்று தெளிவா போட்டிருக்கு. சோ இதுல இருந்து ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது பணம் படைத்தவர்கள், வசதி படைத்தவர்களும் ஊழியத்துல என்ன பண்ணாங்க, இருந்தாங்க. அவர்களை வந்து ஆண்டவர் பயன்படுத்தினார். அதாவது இப்போ வந்து மாடி கட்டுறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த காலங்கள்ல வந்து சாதாரண கற்கள்னால் செய்யப்பட்ட வீடு அப்படிங்கிறதே பெரிய பணக்காரன். மற்றதெல்லாம் மண் சுவர், இல்லாட்டா பாத்தீங்கன்னா கூடாரம், இப்படிதான் இருக்கும். அப்போ மேல் வீட்டறைய ஒருத்தன் வச்சிருந்தானா மிகப்பெரிய செல்வந்தனா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா தான் இருந்திருப்பான். சோ அந்த மனிதரை நம்மளோட ஆண்டவரே தேர்ந்தெடுத்தாரு. அது போல பாத்தீங்கன்னா அப்போஸ்தலர் எழுதின சுவிசேஷத்துல 10ஆம் அதிகாரத்துல கொர்நேலியு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒரு 100க்கு அதிபதி வரான். அவன்கிட்ட என்ன பண்றாரு, தேவதூதன் போய் இந்த மாதிரி தோல் பதினேடுகிற மனுஷனான சீமோன் அப்படிங்கிற வீட்டுல பாத்தீங்கன்னா என்னுடைய சீசன் சீமோன் இருக்கான், அவனை கூட்டி என்ன பண்ணி நீ வந்து பயன்படுத்துன்னு என்ன பண்றாரு சொல்றாரு. சோ இது போல சில சமயங்கள்ல ஆண்டவர் என்ன பண்றாரு, பணம் படைத்தவர்கள், அதாவது கர்த்தருக்கு உண்மையாக இருக்கின்ற சேவை மனப்பான்மை கொண்ட மனிதர்களை என்ன பண்றாரு, ஆங்காங்கே எழுப்பி பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதுபோல சிஎஸ்ஐ திருமண்டலங்களிலும் ஆங்காங்கே நல்ல மனம் படைத்த, நல்ல பணம் படைத்த மனிதர்களை என்ன பண்றாரு, எழுப்பி ஆலயங்கள் கட்டுவதல், அதுபோல ஊழியங்களுக்கு கொடுப்பது போன்ற நல்ல நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். கர்த்தரும் அவர்களுடைய மனதை ஏவி ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். அதனாலதான் பாத்தீங்கன்னா திருமண்டலங்கள் இன்று வளர்ந்திருக்கிறது. உள்ளூர்லயே இருந்து ரொம்ப மாத சம்பளம் வாங்குறவங்ககிட்டயோ இல்லைன்னு பாத்தீங்கன்னா ஏதாவது தொழில் செய்கிறவர்கள்ட்ட வாங்குற நன்கொடைகளை விட வெளியில தொழில் செய்கிறவர்கள் நல்லா செட்டினாலவங்க என்ன பண்ணாங்க, நிறைய தன்னுடைய சொந்த ஊருக்கு ஆலயத்துக்கு நிறைய செய்யறாங்க. அது இன்றைக்கும் பாத்தீங்கன்னா அனைத்து திருமண்டலங்களிலும் நடைமுறையில் இருக்கிறது. அது நிச்சயமாக வரவேற்கத்தக்கதுதான். அது போலதான் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் ஏராளமான நல்ல வசதி படைத்தவர்கள் உலகெங்கும் இருக்கிறாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல ஒரு நாள் என்ன பண்றாங்க, ஊருக்கு வராங்க. ஆலய பிரதிஷ்டை, அசன பண்டிகையில போல என்ன பண்றாங்க, அதாவது கணக்கு பார்க்காமல் என்ன பண்றாங்க, அள்ளி கொடுக்குறாங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த ஊர் விசேஷம் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா திருவிழா களை கட்டி போய் இருக்கும். ஸோ அப்படிதான் பாத்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலையும் vellalanvilaயிலும் பாத்தீங்கன்னா ஒரு நபர், குறிப்பிடத்தக்க ஒரு நபர், அவருடைய பெயர் வந்து பாத்தீங்கன்னா தனராஜ். அவங்களுடைய ஃபேமிலி பாத்தீங்கன்னா செங்கோடி தனராஜ்னு சொல்லுவாங்க.
பிரபலமான நபர்கள். அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மிகுந்த பக்தி மிகுந்தவர்கள். எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். ஆலயமாக இருக்கட்டும், ஆண்டவருடைய காரியங்களா இருக்கட்டும், முன்னின்று செய்வாங்க. அது அவருடைய காலங்களில் மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகள், அது போல பார்த்தீங்கன்னா அவருடைய பேர பிள்ளைகள், அதாவது வாழையடி வாழையாக வம்சாவளியாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆலயம் மற்றும் ஆண்டவருடைய காரியங்களில் முன்னின்று நடத்துறவங்க, அதாவது எதையும் எதிர்பார்க்காமல் அவருடைய ஊழியங்களுக்காக அள்ளி கொடுக்கின்ற ஒரு நபர்கள். அதுல ஒருவர் தான் பாத்தீங்கன்னா செங்கோடி தனராஜ் என்பவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து ஒரு தொழிலதிபராக இருக்காங்க. அவங்களும் பாத்தீங்கன்னா ஏராளமான நன்மைகளை நமது vellalanvilai சேகரத்தை சேர்ந்த ஆலயமாக இருக்கட்டும், அங்கிருக்கின்ற பள்ளிக்கூடமாக இருக்கட்டும், அங்கு கட்டப்பட்டு தற்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கின்ற அந்த கல்லூரியாக இருக்கட்டும், லட்சங்களை துச்சமாக நினைத்து வாரி வழங்கி இருக்கிறார், இன்றும் கொடுத்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஆலயத்தின் பேர்ல அங்க இருக்கின்ற ஆயர்கள் கேட்கும் பொழுது எந்த விதமான மறுப்பும் இல்லாம நேரடியாக என்ன பண்ணுவாரு, உடனே என்ன பண்ணுவாரு, பணத்தை அனுப்பிடுவாரு. அது லட்சங்கள்ல தான் இருக்கும். அது போல அங்க கட்டப்பட்ட ஒரு மருத்துவமனைக்கும் பாத்தீங்கன்னா ஏராளமான பொருள் உதவி. அது பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரேட்டர் கேட்டாங்க என்ன பண்ணுவாங்க, இமீடியட்டா என்ன பண்ணுவாங்க, அவங்களே வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா லட்சங்களை பெரிய விஷயமா நினைக்க மாட்டாங்க. ஆலயம் மற்றும் ஊர் சார்ந்த நடவடிக்கைகள் அந்த அளவுக்கு நன்மை செய்கின்ற ஒரு நபர். அதுபோல அவர் வந்து திருமண்டல பெருமன்ற உறுப்பினராக இதற்கு முன் இருந்த நிர்வாகத்தில் இருந்தாங்க. அது நிமித்தமாகவும் பார்த்தீங்கன்னா ஏராளமான நன்மைகள் என்ன பண்ணாங்க, அந்த ஊருக்கு செய்தாங்க. குறிப்பாக நான் இருக்கின்ற இந்த vellalanvilai bishop அசரியா மேல்நிலைப் பள்ளியில் அந்த பழைய மாணவர் சங்கம் சார்பாக ஒரு கட்டணம் கட்டப்பட்டு வருகிறது. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாவது கட்டியாச்சு, மேலே வந்து என்ன பண்ணணும், நம்ம காங்கிரீட் போடும்போது எங்கள்கிட்ட பணம் இல்லை, யாரை அணுகலாமான்னு சொல்லும்போது அண்ணனை தான் நாங்கள் அணுகணும். உடனடியாக பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, அந்த காங்கிரீட் எல்லாத்தையும் போட்டு கொடுத்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் வந்து திறப்பு விழாவுக்கு தயாராக இருக்கிறது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நன்மை செய்வதில் வந்து முன்னணியில் இருப்பவர், முதலாவதாக வந்து என்ன பண்ணுவார், கை கொடுக்கின்ற ஒரு நல்ல மனிதர். ஆனால் இன்றைக்கு எந்த ஆலயத்திற்கு அவர் நன்மை செய்தாரோ அந்த ஆலயத்தின் ஆயரால் வந்து பார்த்தீங்கன்னா இன்று அவர் வந்து பார்த்தீங்கன்னா மனம் வேதனைப்பட்டு நிற்கின்றார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவருடைய குமாரர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தூய திருத்துவாலயத்துல ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறாரு. அது போல பார்த்தீங்கன்னா அங்கதான் என்ன பண்ணிருக்காரு, திடப்படுத்தலும் பெற்றிருக்கிறாரு. ஆனால் தற்பொழுது அண்ணன் வசிக்கிறது பார்த்தீங்கன்னா சென்னையில வசிக்கிறாங்க. சில மாதங்களுக்கு முன்னால பார்த்தீங்கன்னா அவருடைய குமாரர் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா டி பெனியல் துரராஜ். துரராஜ் அப்படிங்கிறது அவங்க அப்பா பேர். ஸோ வச்சிருக்காங்க. பெற்றோரின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா தனராஜ் டேனியல், vellalanvilai Thoothukudi Nazareth diocese. இதுல வந்து பார்த்தீங்கன்னா திருச்சபை உறுப்பினரின் சிலாக்கியம் இது என்ன பண்ணிருக்காங்க, அங்கதான் வாங்கியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த உறுப்பினர் தான். அது போல இன்னொரு இது இருக்கு பாருங்க, தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல உறுப்பினர் என்ன பண்ணிருக்காங்க, அதுவும் என்ன பண்ணிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. பிறப்பு வந்து சென்னையில பிறந்திருக்காரு. ஆனா ஞானஸ்நானம் வந்து என்ன பண்ணிருக்கீங்க, 20/5/2000 இங்கதான் என்ன பண்ணிருக்காரு, இதே வெள்ளாளன்விளை சர்ச்சில் தான் எடுத்திருக்காரு பேப்டிசம். திடப்படுத்தலும் பாத்தீங்கன்னா 20/5/2017 வெள்ளாளன்விளை இதே சர்ச்சில் தான் என்ன பண்ணிருக்காரு, தம்பி எடுத்திருக்காப்புல. ஸோ அப்படின்னா அதிகாரப்பூர்வமா வந்து பாத்தீங்கன்னா அவர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த vellalanvilai தூய திருத்துவ ஆலயத்தின் உறுப்பினர் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பாருங்க, தென்னிந்திய திருச்சபையின் பூரண ஐக்கியத்துக்குள்ளாக அழைக்கப்பட்டிருக்கிற பெனியல் துரைராஜ் ஆகிய நான் பரமபிதாவாகிய கடவுளை தாழ்மையுடன் தோத்தரித்து திருச்சபையின் சிலாக்கியங்களை பொறுப்புகளையும் மனப்பூர்வமாக ஒற்றுக்கொள்கிறேன்னு சொல்லி என்ன பண்றாரு, vellalanvilai சபையிலிருந்து என்ன பண்ணிருக்காரு, எடுத்திருக்காரு. அந்த பாஸ்டேட் சேர்மனோட கையெழுத்து என்ன பண்ணிருக்கு, அங்க இருக்குது. அப்படியானால பாத்தீங்கன்னா இவர் நிச்சயமாக vellalanvilai தூய திருத்துவாலயத்தின் சேகர உறுப்பினர். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சர்டிபிகேட் என்ன பண்ணுது, கிளியரா சொல்லுது. அது போல பாத்தீங்கன்னா அவருடைய திருமண அறிக்கையும் பாத்தீங்கன்னா இது சொல்லுது. சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் குளத்து குடியிருப்பு சேகரத்துல திருமண அறிக்கை வாசிப்பதற்காக விண்ணப்பம் இருக்காங்க, கொடுத்திருக்காங்க. பாருங்க, இருக்கும் திடப்படுத்தல் பெற்ற வருடமும் இருக்குது, ஞானஸ்நானம் பெற்ற வருடமும் இருக்குது. vellalanvilai உத்தியோகம் மட்டும் என்ன பண்ணுது, சென்னைன்னு போட்டிருக்குது. அதுல தப்பே இல்லை, கண்டிப்பா இருக்கலாம். அதுடைய மணமகள் வந்து பாத்தீங்கன்னா குளத்து குடியிருப்புல தான் இருக்காங்க. ஸோ அது வந்து அப்புறம் திருமண நாள் வந்து 2/10/2024, ஆலயம் வந்து மடிப்பாக்கம் சென்னைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் உள்ள திருத்துவ ஆலயத்தில் தான் நம்ம இருக்காரு, அவர் வந்து உறுப்பினராக இருக்காரு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தற்பொழுது அங்கு இருக்கின்ற அந்த சேகர ஆயரால் வந்து ஓட்டுரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக கண்டனத்துக்குரியது. நிச்சயமாக இது வந்து பாத்தீங்கன்னா அநியாயம் நடந்திருக்கிறது என்றே நான் சொல்லுவேன். அது போல வந்து பாத்தீங்கன்னா சென்னையில வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் செல்கின்ற சபை வந்து பாத்தீங்கன்னா CSI Good Shepherd Maduravoyal Madras, அதுவும் வந்து சிஎஸ்ஐ தான். ஸோ வந்து அங்கதான் என்ன பண்ணிருக்காங்க, போயிட்டு இருக்காங்க. ஸோ சிலவங்க கூட என்ன பண்றாங்க, சென்னையில இருந்தா கூட ஏஜி சர்ச்சோ இல்லாட்டா வந்து இண்டிபெண்டன்ட் பெந்தகோஸ்ட் சர்ச்சே போறாங்க. ஆனா இவங்க அங்கேயே என்ன பண்ணிருக்காங்க, சிஎஸ்ஐ மதுரவாயல் சர்ச்சுக்கு தான் போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வெளியூர்ல இருக்காரு, இன்னொரு சர்ச்சுக்கு போயிட்டு இருக்காருங்கிற காரணத்துக்காக இவர் வந்து ஓட்டு உரிமை மறுக்கப்பட்டிருக்குது. நிச்சயமாக இது அந்த ஆயரின் பழி வாங்கும் செயல் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. காரணம் எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, சில நாட்கள் முன்பாக அங்கு குருவானவராக இருக்கின்ற அந்த தாமஸ் ரவிக்குமார் அவர்களை குறித்து சில புகார்கள் வந்திருக்கு. அது குறித்து நான் என்ன பண்றேன், வெளியிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தேன். அதற்கான விளக்கமும் அவர்கிட்ட கேட்டிருந்தோம். அவர் வந்து விளக்கம் கொடுக்கல அப்படிங்கிறனால கடந்த காலங்களில் இருந்த சேகரங்கள்ல அவர் செய்த தவறுகளையும் தற்போது இருக்கின்ற இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் vellalanvilai தூய திருத்துவாலயத்திலும் என்னென்ன தவறு செய்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஊடகமா வெளியிட்டோம். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா அண்ணனும் என்ன பண்ணாங்க, சில விஷயங்களை எனக்கு கொடுத்தாங்க. அது உண்மைதான். ஏன்னா அவங்க தான் நிறைய பணம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆலய பாடகர்களுக்கு அங்கி கொடுப்பதாக இருக்கட்டும், அது போல விபிஎஸ் அந்த நிகழ்ச்சிக்கு அவர் தான் என்ன பண்றாங்க, நேரடியா ஆயருடைய வங்கி கணக்குக்கு பணம் அனுப்புறாங்க, சபை ஊழியருடைய வங்கி கணக்கு பணம் அனுப்புறாங்க. ஸோ அது தவறு என்று தெரிந்ததால் நான் தான் என்ன பண்ண, நான் கேட்டு வாங்கினேன். ஸோ அதை வெளியிட்டேன். ஸோ இந்த காரணத்துக்காக அவர் என்ன பண்றாரு, பழி வாங்குறதுக்காக நேரம் காத்து கொண்டிருக்கிறார். அது போல அண்ணன்ட்ட இன்னொரு குணமும் உண்டு. என்னன்னா, தனது மனதில் படுகின்ற காரியத்தை ஓப்பனா என்ன பண்ணுவாங்க, வெளியே சொல்லிடுவாங்க. அதாவது உள் ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசுகிற பழக்கம் அவங்களுக்கு கிடையாது. மனசுல படுறதை என்ன பண்ணுவாங்க, நேரடியா, அது ஆயராக இருந்தாலும் சரிதான், அது பேராயராக இருந்தாலும் சரிதான், அது நானாக இருந்தாலும் சரிதான், ஊரில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் சரிதான், ஓப்பனா சொல்லிடுவாங்க. அதாவது முகஸ்துதி அப்படிங்கிறது அந்த அண்ணன்ட்ட கிடையாது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஆயர் செய்கிற தவறுகளையும் அவ்வப்போது என்ன பண்ணுவாங்க, ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டு அவருக்கு நேரடியாகவே அனுப்பிடுவாங்க. ஸோ இந்த காரணத்திற்காக எப்படியாவது அவரை பழி வாங்க வேண்டும் என்பதற்காக, அதாவது எப்பவுமே இப்ப நமக்கு ஒரு பிரச்சனை வந்தா கூட நம்ம என்ன பண்ணுவோம், அதை தாங்கிக்குவோம், ஏத்துக்குவோம். ஆனா நமது பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அவர்கள் வந்து சபை உறுப்பினர் இல்லை என்று நிராகரிக்கப்பட்டால் நிச்சயமாக அது நம்மை கோபத்தின் உச்சிக்கே கொண்டு செல்லும். அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்பொழுது அந்த அண்ணன் வந்து என்ன பண்றாங்க, செங்கோடி திரு தனராஜ் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது என்னுடைய நாலேஜுக்கு வந்தபோது நானாகவே என்ன பண்ணேன், அந்த வீடியோவை நான் வெளியிடுகிறேன். இந்த அவருக்காக மட்டுமல்ல, நமது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை சேர்ந்த சபை மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உலகங்க இருக்காங்க. ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒரு ரூபாய் தான் நம்ம முடியும், நம்ம ஊருக்கு வர முடியும். ஆலய பிரதிஷ்டை, அசனம் போன்ற நல்ல நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. அதற்கு பிறகு மற்ற நாட்கள்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க தங்கி இருக்கிற இடங்கள்ல இருக்கிற என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போவாங்க. நிச்சயமாக அது தவறே கிடையாது. கண்டிப்பா என்ன பண்ணும், ஆலயம் செல்ல வேண்டும், சபை கூடுவதில் விட்டு விடாதீர்கள்னு சொல்லி என்ன பண்ணுது பைபிள் அழகா சொல்லுது. ஸோ அதனால பாத்தீங்கன்னா ஒரு சபைக்கு போறாங்க, சர்ச்சுக்கு போறாங்க, அங்கேயும் என்ன பண்ணுவாங்க, உறுப்பினரா இருப்பாங்க. அதுல என்ன தவறு இருக்குது? ஸோ அதற்காக இவர்கள் வந்து ஓட்டை வெட்டினாங்கன்னா அப்ப வெளியூரில் வசிக்கின்ற நபர்களுடைய நன்கொடை உங்களுக்கு வேண்டும், அவங்க கொடுக்குற பணம் வேணும், அவங்க கொடுக்குற எல்லா விதமான நன்மைகளையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, பெற்றுக்கொள்வீர்கள். ஆனால் அவர்களுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கவில்லை என்றால் அப்ப எப்படி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஆட்கள் இருக்க முடியும்? வெளியில் இருக்க வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அனைத்து சேகரங்களில் உள்ள அனைத்து ஆலயங்களையும் நற்காரியங்களையும் என்ன பண்றாங்க, முன்னின்று செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஆயர் வந்து அவருடைய குமாரரை பழி வாங்குவார் என்றால் வருங்காலங்களில் எப்படி வந்து இந்த ஆலயத்திற்கான தேவைகள் சந்திக்கப்படும்? இது போன்ற நல்ல நபர்கள் வந்து நம்முடைய ஆலயத்தை விட்டு விலகி சென்று விட்டால் எப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆலயங்கள் வந்து பாத்தீங்கன்னா வருங்காலங்கள்ல தொடர்ந்து செயல்படும், எப்படி வந்து நன்மைகள் நடக்கும் என்பதை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற விஷயங்கள் பாத்தீங்கன்னா எல்லா ஆலயங்களிலும் எல்லா சேகரங்களிலும் இருக்குது. அதை நிச்சயமாக மாற்ற வேண்டும். வருகின்ற நிர்வாகம் அதற்கு என்ன பண்ணணும், நிரந்தரமாக ஒரு தீர்வு கொடுக்க வேண்டும். அதாவது இந்த சர்ச்சுக்கு வராம இன்னொரு சர்ச்சுக்கு போயிட்டாரு, பெந்தகோஸ்து சர்ச்சுக்கு போயிட்டாரு, அங்க போயிட்டு ஏன் எங்க போனாலும் ஒரே ஆண்டவர் ஒரே கர்த்தரை தான் நம்ம தொழுது கொள்கிறோம். ஆனால் ஒரு பணி நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக வெளியூர்ல இருக்கும்போது என்ன பண்றாங்க, அவங்க எங்க வேணாலும் போயிட்டு போட்டு நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, இங்கதான் ஞானஸ்நானம் எடுக்கிறாங்க, இங்கதான் என்ன பண்றாங்க, திடப்படுத்தல் இருக்காங்க, இதை விட வேற என்ன வேணும்? நான் அதனாலதான் வலியுறுத்தி சொல்கிறேன், அழுத்தம் திருத்தமாக செல்கிறேன். வருகின்ற புதிய நிர்வாகம் இந்த ஓட்டுக்கு பணம் அப்படிங்கிறதே எடுத்துடணும். ஒரு ஆலயத்துல, சிஎஸ்ஐ ஆலயத்துல அவர் ஞானஸ்நானம் எடுத்து திடப்படுத்தல் எடுத்திருந்தா அவருக்கு வந்து கண்டிப்பாக ஓட்டு உரிமை கொடுக்கணும். அங்க பணம் வந்து நிற்க கூடாது. அப்போ பணம் கிடைக்காத, வருமானம் போயிருமா அப்படிலாம் கிடையாது. ஒருத்தர் 600 ரூபா கட்டுறதை விட உங்க விருப்பம் போல நீங்க கேட்டீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, 6000 கூட கட்டுவாங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுல ரெஸ்ட்ரிக்டட் போடாம இது போல இந்த நொண்டி சாக்குகளை வச்சுக்கிட்டு என்ன பண்றது, அந்த ஓட்டை வெட்டுறது, நல்ல நபர்களை, நல்ல உதாரத்துவ குணமுள்ள நபர்களை வந்து பாத்தீங்கன்னா அவர்களை மனது கஷ்டப்படுத்துவது நிச்சயமாக இது நல்ல ஆயர்களுக்கு அழகல்ல. ஸோ எனது ஊடகம் சார்பாக வெள்ளாளன்விளையில் இருக்கின்ற சேகர குருவானவர் தாமஸ் ரவிக்குமார் அவர்களுக்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது இருக்கின்ற இடைக்கால நிர்வாகமும் அவர் மேல் கடுமையான நடவடிக்கை நீங்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டும். ஓட்டு நீக்கப்பட்ட பெனியல் துரைராஜ் அவர்களுக்கு உடனடியாக நீங்கள் ஓட்டுரிமை வழங்க வேண்டும். தொடர்ந்து தவறு இழைத்துக் கொண்டிருக்கின்ற தாமஸ் ரவிக்குமார் என்ன பண்றாருன்னா, ஒரு சேகரத்திலிருந்து என்ன பண்றாரு, மற்றொரு சேகரத்துக்கு டிரான்ஸ்பர் செய்யப்படுறாரு. இப்ப தண்டனை யாருக்குன்னா அவருக்கு இல்லை, ஏற்கனவே இருந்த சபை மக்களுக்கு தண்டனை, இப்ப புதுசா போற அந்த சேகரத்துக்கும் சபை மக்களுக்கும் ஒரு தண்டனை தான் கிடைக்குது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவருக்கு மாறிட்டே இருக்காங்க. இவர்களுக்கான ஒரு தண்டனை வந்து ஒரு காலத்திலையும் கிடைக்க போறது இல்ல. தொடர்ந்து தண்டனை அனுபவிப்பது அங்க இருக்கிற சேகர மக்களும் அந்த ஆலயம் தான் என்ன பண்ணுது, பணம் இழப்போ இல்லைன்னா பாத்தீங்கன்னா இது போன்ற பழிவாங்குதல் நடவடிக்கைகளை என்ன பண்றாங்க, சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே வருகின்ற புதிய நிர்வாகம் இதற்கும் ஒரு தீர்வு காண வேண்டும். தவறிழைக்கின்ற ஆயர்களுக்கு கண்டிப்பாக விளக்கம் கேட்டு அவர்கள் தவறை உணர்ந்து கொள்ளும் மட்டும் பாத்தீங்கன்னா அவர்கள் என்ன பண்ணுவோம், தற்காலிகமாக பதவி நீக்கம் செய்து அவர்களுக்கு என்ன பண்ணுவோம், ஆல்டர்னேட்டிவ். நான் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா வட இந்தியா ஊழியர்களுக்கு என்ன பண்ணுவோம், அனுப்பி அவர்களை தங்கமாக புடமிட்டு தங்கமாக மாற்றி அதுக்கு பிறகு என்ன பண்ணுவோம், அவர்களுக்கு ஊழிய பொறுப்பை கொடுக்க வேண்டும். தவிர நேரடியாக மாறுதல் செய்தனால நிச்சயமாக அவர்கள் போகிற இடங்களில் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய குணங்களை மாற்றாமல் தொடர்ந்து தவறு இழைக்கிறார்கள். ஸோ அதையும் மாற்ற வேண்டும். மீண்டும் தற்பொழுது இருக்கின்ற முன்னாள் நீதிபதி ஜோதிமணி அவர்களுடைய நிர்வாகத்தை நான் கேட்டுக்கொள்வது, இது போன்று எங்கெங்கு நடந்திருக்கிறதோ எல்லா சேகரங்களிலும் இது போன்ற ஒரு பிரச்சனை இருக்கும், அங்கெல்லாம் நீங்க தலையிட்டு இது போன்ற நல்ல ஈகை குணம் கொண்ட நபர்களை எந்த விதமான மன உளைச்சலுக்கு ஆளாக்காமல் அவர்கள் அனைவருக்கும் ஓட்டுரிமை கொடுத்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் சிறப்பாக நடைபெற இப்போது இருக்கின்ற நிர்வாகம் வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் வந்து முதலமைச்சராக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சில நல்ல திட்டங்கள் செய்யறதுக்கு என்ன பண்றாங்க கேட்கறாங்க. அப்ப அங்க நிர்வாக அதிகாரிகள் சொல்றாங்க, இல்ல இதை செய்யறதுக்கு நமது சட்டம் அனுமதிக்கவில்லைன்னு சொல்றாங்க. அப்போ காமராஜர் ஐயா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வார்த்தை சொல்றாரு, சட்டம் யாருக்காக ஐயா, மக்களுக்கு தானே ஐயா. மக்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, மக்களுடைய நன்மைக்கு வந்து அந்த சட்டம் தடையா இருக்கு, அந்த சட்டத்தை தூக்கி தூர போடியா, வேற சட்டம் போடுன்னு சொல்றாங்க. சோ அது போல வருகின்ற நாட்கள் என்ன பண்ணும், துணிந்து முடிவெடுக்கின்ற, துணிந்து மக்களுக்கு நன்மை கிடைக்கின்ற தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலமா இருக்கட்டும், எந்த திருமண்டலமா இருக்கட்டும், நன்மை கிடைக்கின்ற நல்லவர்கள் அனைவரும் அனைத்து மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற ஒரு சட்ட திட்டங்களை, இந்த பழைய மூல சட்டங்களில் இருக்கின்ற இந்த ஒவ்வாத ஒத்து வராத அந்த காலத்துல வந்து வேற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா உலகெங்க மக்கள் இருக்காங்க. நீ இங்கதான் என்ன பண்ணணும், உட்கார்ந்து என்ன பண்ணணும், ஆண்டவரை தேடிட்டு இருக்கணும். அப்போ வெளியூர்ல இருக்க எங்க போவாங்க? ஸோ அது போன்ற அதிரடியான திட்டங்களையும் நல்ல சட்ட திட்டங்களையும் இயற்றி நிச்சயமாக அனைவருக்கும் ஒரு நன்மை பயக்கின்ற ஒரு திருமண்டலமாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மாற வேண்டும். ஏற்கனவே நான் சொன்னது போல அதற்கு முடிவெடுக்கின்ற நல்ல சர்வாதிகாரிகள், அவர் கோவிச்சுக்கிடுவார, இவர் கோவிச்சுக்கிடுவார, அடுத்த நிர்வாகம் நம்ம வர முடியாம போயிருமே அப்படிங்கிற எந்த எண்ணமும் இல்லாம நாங்க இருக்கோம், நன்மை தான் செய்வோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் நாங்க என்ன பண்ணுவோம், எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்று துணிந்து செயல்படுகின்ற நல்ல சர்வாதிகாரிகள் நமக்கு தேவை. மிக விரைவில் அவர்கள் நான் உங்களுக்கு அடையாளம் காட்டுகிறேன். கண்டிப்பாக அனைவரும் அவர்களை ஆதரிக்க வேண்டும். அது போன்ற மனிதர்களை ஒரு காலத்திலும் தவற விடாதீர்கள். கோபம் இருக்கின்ற இடத்தில் தான் குணமும் இருக்கும். அது போன்ற குணசாலிகளை நாம் தேடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தரும் நமது கண்களில் அதை காட்டியிருக்கிறார். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.